அகமன்னம் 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 அகமன்னாதோ கமன்னாதோ கமன்னாதः அகக்கிஸ்ரோககிருதகக்கிஸ்ரோககிருதகக்கிஸ்ரோககிருத் அகமஸ்மி பிரதமயாருதாஸ்ய பூர்வம் தேவேப்யோ அமிர்தஸ்ய நாபாஹி व्योमा ததாதிசை தேவமாவாஹ அகமன்னமன்னமனந்தமாத்மி அகம் விஸ்வம் புவனமப்ய பவான் ஸ்வர்ணஜோதீஹ ஜயே பம்பேத யத்யுபனிஷத். ஹரிஹ ஓம். மகத்ப்யோ நமः. ஸ்வஸ்தி மந்திரார்த்தாः சத்யா சபலா சந்திதி பவந்தः மகாந்தः நிகృணந்து வேதாகமோக்தம் தீர்க்கமாயுஷ்யம் பூஜா சாமிதி பவந்தः மகாந்தः நிகృணந்து. அஸ்ய தேவதேவஸ்ய பாலாம்பிகா சமேத வைத்தீஸ்வர சுவாமினா நிகழ்வுகளை எல்லாம் சிவாச்சாரியாராக இருந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இன்றைய தினம் இந்த பீடாரோகண விழா, முன்பெல்லாம் பீடாரோகண விழான்னா அது ஒரு பெரிய ஒரு கோலாகலமான விழாவாக இருக்கும்.
இது கோலாகலம் தான்.
காலையிலே ஆரம்பித்தால்
ஆதீனமே அனுப்பியிருக்கின்ற கோலாகலம் தான். இதை விட என்ன?
இதுவும் ஒரு கோலாகலம். அந்த நாளிலே ஒரு ஒரு இருபத்தஞ்சு முப்பது தவில் நாதசுரங்கள் வந்து உட்கார்ந்திருப்பார்கள்.
நீங்களே கொண்டு இது காட்ட
ஒவ்வொருவரும் போட்டியாக அத்தனை பேருக்கும் சுவாமிகள் பொன்னாடை பொத்தி அவர்களுக்கு ஆசி வழங்குகிற பெரிய சிறப்போடு கூடியதாக பெரிய சுவாமிகள் நல்லைக்குருமணி சுவாமிநாத தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்களுடைய முதலாவது பீடாரோகண விழாவிலே அடியேன் சிறு பையனாக கலந்து கொண்டேன்.
எங்கட கால எங்கட காலத்தையே நடந்து எங்கட காலத்தையே நடந்ததான் கொஞ்சம் யுத்தம்.
சுவாமிகளுடைய முதலாவது இளவரசி பட்டம் பீடாரோகண விழாவிலே கலந்து கொண்டேன். இன்று நாற்பத்தி நான்காவது ஆண்டிலும் கலந்து கொள்கின்ற பாக்கியம் கிடைத்திருக்கிறது. எனவே இது இறைவனுடைய திருவருள் என்று கூறி இந்த சுவாமிகள் அவர்களுடைய இந்த பணி மென்மேலும் சிறக்க வேண்டும். அவர்கள் திடகாத்திரமாக ஆரோக்கியமாக, அவர்களுக்கு காசு பணம் எல்லாம் தேவையில்லை, செல்வம் தேவையில்லை, தனம் தானியம் வேண்டாம், திடகாத்திரம் ஆரோக்கியமாக இருந்து இன்னும் பன்னிரண்டு ஆண்டுகள் இந்த ஆதீனத்திலே பீடாதிபதியாக குருமா சன்னிதானமாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சபரிமலை சுவாமி ஐயப்பனை பிரார்த்தித்து என்னுடைய குருநாதர் தந்தையார் அவருடைய பாதம் பணிந்து அனைவருக்கும் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்கிறேன்.
செல்வம் செல்வம் நான்.
இந்த நிகழ்விலே நல்லை ஆதீனத்தினுடைய அருட்பணிகளுக்கு உதவி செய்கின்ற ஆறு திருமகன் திருமகன் ஐயா அவர்களோடு இணைந்து சமய பணிகளை புரிகின்ற தொண்டநாத சுவாமிகள் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். நமது வேதாந்த மட தம்பி.